மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடல் எம்ஜிஆரின் நினைவிட வளாகத்தில் முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. லட்சக்கணக்கானவர்கள் திரண்டு கண்ணீருடன் இறுதி அஞ்சலி செலுத்தினர். நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் காய்ச்சல் காரணமாக கடந்த செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் முதலமைச்சர் ஜெயலலிதா அனுமதிக்கப்பட்டிருந்தார். எழுபது நாட்களுக்கு மேலாக அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. நேற்று முன்தினம் மாலை ஜெயலலிதாவுக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அவரது உடல்நிலை கவலைக்கிடமான நிலையில் மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி நேற்று இரவு பதினொன்று முப்பது மணியளவில் அவர் உயிர் பிரிந்தது. ஜெயலலிதா மரணித்த செய்தியை அறிந்ததும் தமிழகம் முழுவதும் அதிமுக தொண்டர்கள் கதறி அழுதனர். இதனையடுத்து முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடல் நள்ளிரவே அவரது போயஸ் கார்டன் இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு இறுதிச் சடங்குகள் நடைபெற்றன. பின்னர் ஜெயலலிதாவின் உடல் இன்று அதிகாலை அண்ணா சாலையில் உள்ள ராஜாஜி இல்லத்தில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் திரண்டு வந்து மறைந்த முதலமைச்சருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். இதன் தொடர்ச்சியாக மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் இறுதி ஊர்வலம் மாலை நடைபெற்றது. சாலையின் இரு மருங்கிலும் அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் திரண்டு வந்து பிரியாவிடை கொடுத்தனர். மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள எம்ஜிஆரின் நினைவிட வளாகத்தில் ஜெயலலிதாவிற்கு துப்பாக்கி குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதை செலுத்தப்பட்டது. இறுதிச் சடங்குகளை சசிகலா நடத்தினார்.
அவர்கள் காலடியிலே தூவி
பின்னர் ஜெயலலிதாவின் உடல் சந்தன பேழைக்குள் வைத்து நல்லடக்கம் செய்யப்பட்டது.
நெஞ்சுருக்கி நிற்கிற காட்சியை பார்க்கிறோம்.
ஜெயலலிதாவின் மறைவையொட்டி தமிழகத்தில் ஏழு நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. மத்திய அரசின் சார்பில் இன்று ஒரு நாள் துக்கம் அனுசரிக்கப்பட்டது.